உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் muthu prakasam பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன்னு நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. விஜயகாந்தின் உடல் நேற்று நல்லடக்கம் செய்யப்பட்டதுன்ற நியூஸை நம்ம போட்டிருப்போம். அதுக்கு முன்னாடி விஜயகாந்த் அரசியல் சாதித்தது என்ன? ஒன்றுமே இல்லை. விஜயகாந்த் அரசியல் ஒரு காரணம் என்ன? ஒன்றுமே இல்லை. கோயம்பேடில் இருக்கக்கூடிய ஒரு கல்யாண மண்டபத்தை அப்போ திமுக ஆட்சியில் வந்து கலைஞர் ஐயா வந்து என்ன பண்ணுறாரு, இல்லை எக்ஸ்பெண்டாக ஆகுதுப்பா, கொஞ்சம் கல்யாண மண்டபம் இடிக்கிற மாதிரி தான் வருது. கிட்டத்தட்ட அது ஒரு பெரிய பிரச்சனையாகி போராட்டத்துக்கு நடுவில் வந்து இடிக்கப்பட்டது. அப்போ ஹைவேத்துறை அமைச்சராக இருந்தவர் நம்ம டிஆர் பாலு ஐயா அவர்கள். அதனால் வந்து அவர் வந்து திமுகவிற்கு நடத்த ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக ஒரு அரசியல் கட்சி 2005 ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறார், 2006 அது மாதிரி இதில் ஒரு அப்போதைய பொது எலெக்ஷனில் கிட்டத்தட்ட ஒரு 8% ஓட்டு. அதில் என்னென்னா திமுகவுக்கு டேமேஜ் பண்ணுறாரு, அதிமுக டேமேஜ் பண்ணுறாரு. டேமேஜ் ஆனால் திமுக இப்போ மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக வராங்க. திமுக காங்கிரஸ் திமுக கூட்டணி. ஸோ அதெல்லாம் 2009 இப்போ இலங்கை தமிழர் பிரச்சனை ரொம்ப ஒரு பூதாகரமாக இருந்துச்சு. அப்போ தனித்து போட்டி போடுறாரு. ஒரு 20 தொகுதிக்கு மேலே நிற்கிறாரு எம்பி எலெக்ஷனில். கிட்டத்தட்ட ஒரு 10% ஓட்டு. ரெண்டு கட்சிக்குமே பயம் வந்துருச்சு. ரெண்டு பேர் கட்சி டேமேஜ் பண்ணுறாரு. அப்போ தான் ரெண்டு அம்மையார் யோசனை பண்ணி விஜயகாந்தை நம்ம சேர்த்துக்கலாம்னு யூஸ் பண்ணாங்க. எதனால் அப்படி சேர்த்துக்கிறாங்க விஜயகாந்த்னா, அவரை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா 2011 வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லான அலைன்ஸ் திமுக சைடில் உருவாக்குறாங்க. என்ன அலைன்ஸ்னா, விடுதலை சிறுத்தை கட்சி தலைவராக ஒரு திருமாவளவனுடைய விசிகா, அதுக்கப்புறம் பாமக ராமதாஸ் ஐயா அவர்கள் கட்சி, ரெண்டு பேருமே திமுகவோட கூட்டணி. அப்படி என்ன பண்ணால் வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஓட்டையும் இவங்க அறுவடை பண்ணிடலான்னு பார்த்தாங்க. ஏன்னா வட மாவட்டத்தில் எம்ஜிஆர் கேன்வாஸ் பண்ணாலும் ஜெயிக்கிறது கொஞ்சம் திமுக ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த காலம் திமுகவுக்கு ரொம்ப கை கொடுத்த கட்சி எப்போ எம்ஜிஆர் இருந்தப்போ. அதனால் வட மாவட்டத்தில் வந்து இது அந்தளவுலாம் அதிமுகவில் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு கணக்கு சொல்கிறாங்க. அப்போ அம்மையார் என்ன பண்ணுறாங்க, விஜயகாந்த் அலைன்ஸில் வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒரு கூட்டணி, அதாவது விஜயகாந்த் ஒரு 41 சீட்டு கொடுக்குறாங்க. அங்கே எங்கள் திருமா பாமகவுக்கு 30 சீட்டு, திருமாவளவனுக்கு ஒரு 10 சீட்டு, திருமாவளவனுடைய ஐயா அவருடைய விசிக்காக ஒரு 10 சீட்டு. ஸோ அப்படி கொடுத்து ஒரு தேர்தலை மீட் பண்ணுறாங்க. அந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா பாமக வட மாவட்டத்தில் 3 சீட்டு ஜெயிக்குது. விடுதலை சிறுத்தை கட்சி பார்த்தீங்கன்னா வாஷ் அவுட் ஆகிறாங்க பாமக அதை அந்த ஏரியாவில் முக வட மாவட்டத்தில் எல்லாத்துலேயுமே. அப்படி பார்க்குறப்ப இதுக்கெல்லாம் காரணம் யார்? ரெண்டு பேர் அதிமுக விஜயகாந்த் கூட்டணி வந்து வட மாவட்டத்தை அப்படியே சுக்குநூறு ஆக்குறாங்க. அதிமுகவுடைய அந்த வெற்றியை தடுக்கிறாங்க. அவங்க ஓட்டே சும்மா டேமேஜ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் பாமகவுக்கும் இவருக்கும் கொஞ்சம் ஒரு கருத்து வேறுபாடுகள் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது, தேமுதிக பாமக. அதுக்கப்புறம் நடந்த தேர்தலில் பாமகவும் கை கோக்குற அரசியல் நிரந்தர எதிரிங்கிற நிரந்தர நண்பன் நம்ம அது மாதிரி பாமகவோட கை கோக்குற விஜயகாந்த் எப்போ 2014 அப்போ ஒரு 12 சீட்டு சம்திங் இருக்கிற பாமக ஒரு 7 சீட்டு லோக்சபாவில் பிஜேபியோட அலையன்ஸ் அப்போ ஃப்ரெஷ் கேண்டிடேட்டாக மோடி ஐயா அவர்கள் நான் வந்த நேரம். அதனால் வந்து அந்த தேர்தலில் பாமக வந்து பார்த்தோன்னா தருமபுரியில் அன்புமணி ராமதாஸும் பாஜக கன்னியாகுமரி ஜெயிக்கிறாங்க. ஸோ அதுக்கு அப்புறம் நடந்த தேர்தலில் வந்து 2016 இவர் கட்சியில் அருண் பாண்டியன், அதுக்கப்புறம் மாஃபா பாண்டியன்லாம் கட்சி தாவுறாங்க 7 பேர்கிட்ட. அதனால் ரொம்ப நொந்து நூலாகிறாரு. அரசியலில் நமக்கு துரோகிகளை சொந்த கட்சியிலே நம்ம இது பண்ணுறாங்களான்ற அந்த துரோகத்தால் அவர் வந்து ரொம்ப இதாக மனம் உடைகிறார். 2016 முதலமைச்சர் கேண்டிடேட்டாக நிற்கிறாரு. அதுலேயும் படு தோல்வி அடைஞ்சு உளுந்தூர்பேட்டையில் தன்னை தொகுதியிலே டெபாசிட் இழக்கிறார் ஐயா கேப்டன் அவர்கள். ஸோ இந்த விளைவு அரசியலில் வந்து அவர் சறுக்கலாக தொடர்ந்து போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் உடல்நலக்கரி இல்லை. அதனால் அவர் பார்த்தோன்னா அவருடைய மனைவி தான் வந்து கட்சியை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. மனைவியும் மைதுனனும் அவங்களோட தலைமையை அவருக்கு தொண்டர்கள் சில பேர் ஏற்கிறதுக்கு அந்த அளவு ரெடியாக இல்லை. இவருக்கு அடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது, அவர் விஜயகாந்த் மறைவுக்கு முன்னா மனைவியை கட்சியோட பொதுச் செயலாளர் ஆக்கிட்டார். ஆனால் அவங்க வந்து தேமுதிக விஜயகாந்த் மாதிரி ஒரு மென்டாலிட்டியில் வந்து கட்சி நடத்துவாங்களா இல்லையான்றதையும் நம்ம பொறுமையாக இருந்தால் பார்த்தாகணும். ஏன்னா அந்த அளவு தான் இப்போ இருக்குது. ஸோ இதில் என்ன ஒரு பாராட்ட விஷயம்னா, தமிழ்நாடு அரசு ஒரு ராஜ மரியாதை, ஒரு முதலமைச்சர் இருந்தால் எப்படி அவருக்கு நான் மரியாதை கொடுக்குமோ அந்த அளவுக்கு மு க ஸ்டாலின், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து அவருக்கு வந்து அவர் இறுதி ஊர்வலத்துக்கு வந்து அரசு மரியாதையோட நல்லடக்கம் பண்ணியிருக்காங்க நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நியூஸ். ஸோ விஜயகாந்த் அரசியல் இதெல்லாம் இப்போ வந்து இதாக இருக்குது. கேப்டன் விஜயகாந்துடைய அரசியல் இப்படி ஆரம்பித்து இப்படி முடிஞ்சிருக்குது. ஆனால் மக்கள் மத்தியில் அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு மகானாக வாழ்ந்துட்டு தான் போயிருக்காருன்றதை வந்து நம்ம சொல்லி தான் ஆகணும். அவர் ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கு. அதாவது 2023இல் நான் போகிற என்னோடய கடைசி அப்லோடு வீடியோ இதுவாக தான் இருக்கும். இந்த வீடியோக்கள் இதுதான் இது பார்க்கணும். அதாவது நேற்று ஒரு விஷயம், பிக் பாஸில் வந்து 2018 கலைஞர் ஐயா செத்து போனப்போ அவர் நியூஸை வந்து பிக் பாஸில் அந்த கண்டென்ட்ஸ் எல்லாம் வந்து அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்தி அவர் ஃபோட்டோ வச்சு அஞ்சலி செலுத்தினாங்க. ஆனால் நேற்றுல வந்து கமலஹாசன் பார்த்தோன்னா பிக் பாஸில் நம்ம விஜயகாந்துடைய மரணத்தை பற்றி அவர் பேசினார். கேப்டன் விஜயகாந்த் மரணத்தை பற்றி பேசினார். ஆனால் கண்டென்ட்ஸ் அந்த பிக் பாஸ் போட்டியாளர்களுக்கு விஜயகாந்த் மரணம் அடைந்த நியூஸ் தெரியல. தயவு செஞ்சு அவங்களுக்கு வந்து தெரிவிங்கன்னு இந்த என் சேனல் மூலமாக நான் சொல்லிக்க விரும்புகிறேன். உங்களை விடைபெறுவது உங்கள் muthu prakasam. பாய் பாய்.